இந்த ஒரு வாரத்தில் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா போர் போடுற செலவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாகிடுச்சு. போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கு கம்பேர் பண்ணும்போது ரொம்ப அதிகமாகிடுச்சு. அது என்ன காரணம், எதனால, எல்லாமே டீட்டெயில் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா 75 ரூபா 80 ரூபாய்க்கு ஓடிட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 100 ரூபா 105 ரூபா வரைக்கும் அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு 25 ரூபா 30 ரூபா அதிகபட்சமாக அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஏரியாவில் ரேட் ஏறி, ஏரியா பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா முன்ன பின்ன ரேட்டு ஒரு 5 ரூபா 10 ரூபா கம்மியாகவும் இருக்கும், எச்சாகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயில் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம போகிற ஒரு புதிய புதிய வீடியோ ஒன்றுக்கு நோட்டீஸ் தரும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் வாட்டர் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேன். ஆக்சுவலி இந்த பதிவில் எதை பற்றி பார்க்கணும்னா, இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா போர் போடுற செலவு அதிகமாகிடுச்சு. அது எதனால அப்படின்னா முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிட்டோட விலை அதிகமாகிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20,000 25,000த்துக்கு கிடச்ச பிட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா 50,000த்துக்கு மேலே கடந்து போயிடுச்சு. அப்படிங்கிற காரணத்தினால எல்லா பகுதியிலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த போர்வெல் லாரியை வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணாமல் எல்லாமே வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு எல்லாமே ஸ்ட்ரைக் பண்ணி எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேட் அதிகப்படுத்தி தரணும், அப்போ தான் எங்களுக்கு கட்டுப்படி ஆகும், உதிரி பாகங்கள் ட்ரில் பிட்டு எல்லாமே ரேட் அதிகமாகிடுச்சு அப்படின்ட்டு இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமே ரேட்டு வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. அதாவது போர் போடுறதுக்கு தேவையான பிட்டு சைஸில் வந்து பார்த்திங்கன்னா 4.75 இன்ச் சைஸ் இருக்குது, 5 இன்ச் இருக்குது, 6 இன்ச் இருக்குது, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 7 இன்ச்சு 8 இன்ச்சு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிட்டு சைஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாறுபடும். அது வந்து ஒவ்வொரு பகுதிக்கு தகுந்த மாதிரி போர் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு மனையில் இன்வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா செட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து 4.75 இன்ச் போர் போடுவாங்க. பெரிய வண்டி இந்த மாதிரிலாம் வச்சு ஓட்டுறாங்க அப்படின்னா 6 இன்ச் போர் போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரோபோ அது வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு போட்டு ஒரு சில தொழிற்சாலை இண்டஸ்ட்ரிக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா 7 இன்ச்சு 8 இன்ச்சு போர் வந்து பார்த்திங்கன்னா போடுவாங்க. ரொம்ப அகலமாக வேணும் அப்படிங்கிற பர்பஸ்க்காக ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அது கூட தான் இருக்கும் இதை கம்பேர் பண்ணும்போது. சரிங்களா? அதாவது ஃபஸ்ட்டு ட்ரில் பிட்டு அப்படின்னா என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4.75 இன்ச்சு போர் ஓட்டுறோம் அப்படின்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா 7 இன்ச்சு பிட்டை போட்டு ட்ரில் பண்ணி பிவிசி பைப்பு கேசிங் பைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 அடிக்கோ ஒரு 30 அடிக்கோ இன்செர்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இன்செர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 4.75 இன்ச்சு பிட்டை வந்து ஃபர்தராக அதில் அட்டாச் பண்ணி கீழே ட்ரில் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பாறையை அடித்து நுணுக்கி அதுதான் வந்து கடைஞ்சி எடுத்துக்கிட்டு போகும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பிட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கார்பனால் ஆனது தான். அந்த கார்பன் கிடைக்காதனால வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பிட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகிருக்கு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு அடிக்கு ட்ரில் பண்ணுறதுக்கு பழைய ரேட்லேருந்து இந்த ரேட்டு இப்போ ஏற்றிருக்கிற ரேட்டு கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 to ஒரு 30 ரூபா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்தியிருக்காங்க. இது நம்ம ஊரில் மட்டும்தான் அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. எல்லா பக்கமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெளியே மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திரா எல்லா பக்கமே, கேரளா எல்லா பக்கமுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கம் இருக்கிற லாரி அசோசியேஷனில் பேசி ஸ்ட்ரைக் பண்ணி அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஏரியா வந்து பார்த்திங்கன்னா 100, 105, ஒரு சில ஏரியா 95 அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஃபார்மேஷனுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விலையை வந்து நிர்ணயப்படுத்தியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ போர் போடுறவங்க எல்லாத்துக்குமே செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா கூடத்தான் ஆகுது. ரெண்டாவது போர்வெல் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல, ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த விவசாயிகள்லாம் ரொம்ப பாதிப்படைவாங்க. ஃபஸ்ட்டு இருந்த செலவோட வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதிகமாக செலவு பண்ணுறாங்க போர் போடுறதுக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியர் ஆகாமல் போர் போட்டால் நல்லது. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்குறதும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுமே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னல் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அடிஷ்னல் வந்து பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக்காக பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். என்ன காரணம்னா இந்த ஒரு சில இடத்துல ஃபெயிலியர் நடக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம தடுத்துடணும் அப்படிங்கிறக்காகத்தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சயின்டிஃபிக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீரோட்டம் பார்க்குறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்துலேயோ இல்லை ஒரு வீட்டு மனையிலையோ வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்குறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தடில் நீரோட்டம் பார்த்துட்டு அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த PQWD device அப்படிங்கிற டிவைஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அதை வந்து நம்ம இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எர்த் அடித்து எலக்ட்ரிக்கல் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா 150 மீட்ரு, 300 மீட்ரு, 500 மீட்ரு இந்த மாதிரி நம்ம சர்வே பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். எந்தெந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா மேல்மட்ட ஏரியாவா இல்லை கீழ்மட்ட ஏரியாவா அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 300 அடி 300 மீட்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்வே பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எர்த்தடிக்கிறது மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த 300 மீட்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேன் பண்ணி அந்த அந்த இடத்துல இருக்கிற பாறைகளோட அமைப்பு, தண்ணியோட அமைப்பு, எப்படி ஹார்ட் ராக் வருமா, லூஸ் ராக் வருமா எப்படிங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கரு வடிவு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எல்லாத்தையும் அதை அனலைஸ் பண்ணி சொல்லணும். அதாவது இன்னும் நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எப்படி எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நம்ம ஸ்கேன் பண்ணுறோம், நமக்கு ஒரு கை கிராக் ஆயிடுச்சு அப்படின்னா வச்சுக்கோங்களேன், உங்கள் கை கிராக் ஆயிடுச்சு அப்படின்னா போய் ஸ்கேன் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இப்போ நம்மளோட நிலத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த PQW device மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேன் பண்ணி நம்ம ரிப்போர்ட்டு கொடுத்துருவோம். இந்த இந்த இடத்துல இந்த மாதிரி பாறைகளோட அமைப்பு இருக்குது, இந்த இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம், இந்த இந்த மாதிரி கெட்டிகள் இருக்குது, லூஸ்கள் இந்த இடத்த வரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ரிப்போர்ட்டை பார்த்து சொல்லுவோம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு போர் போடுறது அப்படின்னா, அதாவது ஒரு வீட்டு மனையில் எக்ஸாம்பிளுக்கு ஒரு 500 அடி போர் போடுறோம் அப்படின்னா தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வறட்சியான ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா 1000 அடி 1200 அடி வரைக்கும் கூட போர் போட்டு தரோம். இப்போ இந்த மாதிரி இருக்கிற இடத்துல பழசு வந்து பார்த்திங்கன்னா பழைய ரேட் கம்பேர் பண்ணும்போது ஒரு 500 அடி ஓட்டுறதுக்கு ஒரு 50,000 60,000 தேவைப்படுது அப்படின்னா இப்போ ரேட் ஏற்றுனதுக்கப்புறம் ட்ரில் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80,000 90,000 அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காசு அதிகமாக தேவைப்படுது. அந்த 1200 அடி விவசாய தோட்டத்தில் ட்ரில் பண்ணணும் பார்த்திங்களா, அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபாய்க்கு உள்ள அடங்குறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 லட்சம் 3 லட்ச ரூபா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து செலவு பண்ணுறாங்க. அந்த செலவு பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக போகக்கூடாது, பிரயோஜனமாக இருக்கணும். பிரயோஜனமாக இருக்கணும்னா கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்துடணும், தண்ணி வராமல் ஃபெயிலியரே ஆகக்கூடாது. அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் நம்ம அமைச்சு கொடுக்கணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தோட்டத்தில் வந்து நம்ம நீரோட்டம் பார்க்க போய் சர்வே பண்ணி நமக்கு மனசுக்கு திருப்தியே இல்லைன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாயிண்டே நம்ம கொடுக்காம கூட ஒரு சில இடத்துல வந்திருக்கோம். எனக்கு மனசுக்கு திருப்தியே இல்லை, பாயிண்ட் கொடுக்க முடியாதுன்ட்டு கூட வந்திருக்கிறோம். ஏன்னா இப்போ நாம் சொல்கிறத வச்சு இப்போ இந்த இடத்த மார்க் பண்ணி கொடுத்துட்டு போர் போடணும்னு நம்ம சொல்லிட்டு வரோம் அப்படின்னா அந்த இடத்த நம்ம சொன்னதை வச்சு நீங்கள் ட்ரில் பண்ணும்போது 2.5 லட்சம் 3 லட்ச ரூபா செலவு பண்ணுறீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 1200 அடி 1000 அடி ஓடுது அப்படின்னா அந்த இடத்த 2.5 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா செலவு பண்ணி வேஸ்ட்டாக போகக்கூடாது. அதனால வந்து பார்த்திங்கன்னா எங்கே போய் நம்ம நீரோட்டம் பார்த்தாலும் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு திருப்தியாக அவன் பாயிண்ட் நல்லபடியாக இருக்கா, கண்டிப்பாக தண்ணி வந்துடுமா அப்படின்ட்டு நமக்கு மனசுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நான் பாயிண்டே கொடுப்பேன்.
நமக்கு சரி.
எனக்கு கொஞ்சம் அரகுற மனசு, கொஞ்சம் தண்ணி கம்மியாக வர மாதிரி இருக்குது. வீட்டு முனைனா பிரச்சனை இல்லை, ஒரு இன்ச்சு தண்ணி வந்தால் கூட போதும். ஆனால் தோட்டத்துக்கெலாம் போய் நம்ம நீரோட்டம் பார்க்கும்போது ஒரு 1.5 இன்ச்சு டு 2 இன்ச்சு தண்ணிக்கு மேலே கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் பாயிண்ட்டை கொடுக்க முடியும். ஏன்னா இல்லைன்னா கம்ப்ரஸர் போடுற அளவுக்கு தான் தண்ணி கிடைக்குது அப்படி இருந்தாலும் உண்டானதை சொல்லிட்டு வந்துடுவோம். இப்படி தான் இருக்குது, மனசு கொஞ்சம் திருப்தி இல்லை அப்படின்ட்டு உண்டானதே வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு வந்துடுவோம். சரிங்களா? நீங்கள் நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதாவது ஒரு சில இடத்துல நம்ம போய் நீரோட்டம் பார்க்க போயிட்டு பாயிண்ட் நம்ம மனசுக்கு திருப்தி எல்லாம் கொடுக்காம ஒரு சில இடத்துல வந்திருப்போம். ரெண்டாவது ஒரு சில இடத்துல நம்ம பாயிண்ட் கொடுத்து ட்ரில் பண்ணுற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா போதுமான தண்ணி எதிர்பார்த்த அளவுக்கு தண்ணி வராமல் போயிருக்கும். ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ட்ரையாகவும் போயிருக்கும். அது அந்த ஏரியாவை பொறுத்து, அந்த பாறையோட அமைப்பு பொறுத்து ஒரு சில இடத்துல இந்த மாதிரி ஃபெயிலியர் நடந்திருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலே வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். விசிட் பண்ணி பார்க்கறனாலும் விசிட் பண்ணி பாருங்கள். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு சில விவசாய தோட்டத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலிமா எஃப்எம்பி மூலியமாகவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதாவது வேறு ஒரு வாட்டர் டிவைனர் மார்க் பண்ண இடத்த நம்ம அதை வந்து செக் பண்ணி சொல்லியிருக்கிறோம். அது வந்து நமக்கு மனசுக்கு திருப்தியாக இருந்தால் இவ்வளோ ட்ரில் பண்ணுங்கள், இவ்வளோ தண்ணி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்ம நிறையா பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட்டை சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அதாவது உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலோ விவசாய தோட்டத்தில் தொழிற்சாலைக்கு இண்டஸ்ட்ரிக்கோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவத்தை கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நம்ம வீடியோ மூலம் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்கு நோட்டீஸ் வந்துடும். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது நீரோட்டம் பார்ப்பதில் போர் அமைக்கிறதுல அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.